திரையிலும் சரி வெள்ளித்திரையிலும் சரி முத்திரை பதித்தவர் தான் நடிகை நீலிமா ராணி. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி 90ஸ்களில் அனைத்து வீடுகளிலும் சீரியல் மூலம் நுழைந்து கவனம் பெற்றார். அந்த காலகட்டத்தில் பலருக்கும் கனவு கன்னி என்று கூட சொல்லலாம். இன்றும் சீரியலில் தொடர்ந்து நடித்து வருகிறார். இன்ஸ்டாவில் ஆக்டிவாகவும் இருந்து வருகிறார். இப்படி இருக்க நடிகை நீலிமா ராணி அண்மையில் கல்லூரி மாணவிகள் மத்தியில் அவர் பேசிய பேச்சு பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. தன் வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த சோதனை நாட்களையும் வலிமிகுந்த அனுபவங்களையும் பகிர்ந்துள்ளார். அதை பார்த்த பலரும் அவர் சோதனைகளிலிருந்து மீண்டு வந்த வெற்றி அனுபவங்களை மோட்டிவேஷன் வீடியோவாக பகிர்ந்து வருகின்றனர். நீலிமா ராணி கூறுகையில், என்னுடைய 21 வயதில் இசைவாணன் என்பவரை திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் முடிந்த 6 மாதத்தில் என்னுடைய தந்தை இறந்துவிட்டார். அவர் இழப்பிலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை. இதற்காக நான் நிறைய கோவில்களுக்கு சென்றேன், நிறைய புத்தகங்களையும் படித்தேன். இதை தவிர பல்வேறு விஷயத்தில் கவனத்தை செலுத்தி பிறகு மெல்ல அதிலிருந்து வெளியே வந்தேன் என்று கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த 2017ஆம் ஆண்டு நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து 4 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் படம் எடுக்க முடிவு செய்தோம். இதற்காக வெளியில் வட்டிக்கு பணம் வாங்கி படத்தை தயாரித்தோம். ஆனால் அந்த படம் நினைத்த மாதிரி சரியாக வரவில்லை. கடைசியில் அந்த படத்தை நாங்கள் குப்பையில் தான் போட்டோம் என்று கூறியுள்ளார். கடன் வாங்கி நடுத்தருவில் நின்றோம். அன்று நானும் என் கணவரும் சரி இழந்தாச்சு, ரோட்டுக்கும் வந்தாச்சு, இனி இங்கிருந்து எப்படி நகரப் போகிறோம் என்று யோசித்தோம். அந்த சமயத்தில் மீண்டும் சின்ன திரையில் நடிக்க ஆரம்பித்தேன். Vani Rani, Thamarai, thalaiyanai pookal போன்ற தொடர்களில் நடிக்க தொடங்கினேன். வாடகை வீட்டுக்கு கூட போக முடியாமல் என் கணவரின் நண்பர் வீட்டில் ஒரு அறையில் எங்கள் பொருட்களை வைத்துக் கொண்டு அங்குதான் தங்கியிருந்தோம். எங்களுடைய குறிக்கோள் வெற்றி பெற வேண்டும் என்று இருந்ததால் தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தோம். அதனால் தான் மீண்டும் அந்த இடத்தை எங்களால் அடைய முடிந்தது. 2017இல் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் endrendrum punngai, niram maradha pookal சீரியலை தயாரித்தோம். என்னுடைய குறிக்கோள் சினிமா தயாரிப்பதாக இருந்தாலும் சீரியலையே முதலில் தயாரித்தோம். எனினும் கண்டிப்பாக ஒரு நாள் படம் தயாரிப்போம். எனவே நாம் சோர்ந்து போய் உட்கார்ந்து யாரும் நமக்கு கை கொடுக்க உதவ வர மாட்டார்கள். நமக்கு நாமே தான் கை கொடுத்து உதவி கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.